ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஆவக்காய் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோங்க. இது நான் 4 கிலோ வாங்கியிருக்கேங்க. ஆல்ரெடி வந்து நல்லா தண்ணியில் போட்டு இது பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு டவல் போட்டு தொடச்சி வச்சுட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோங்க.
ஆவக்காய் ஊறுகான மெஷர்மெண்ட் பார்த்துடலாங்க. மாங்காய் 4 கிலோங்க, உப்பு 800 கிராமுங்க, நல்ல எண்ணெய் 800 மில்லிங்க, மிளகாய் பொடி 300 கிராமுங்க, கடுகு பொடி 300 கிராமுங்க, வெந்தயம் 120 கிராமுங்க, 8 ஸ்பூனுங்க. ஆயில் விடணுங்க ஃபுல்லாக. இந்த எண்ணெய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக விடணுங்க. இந்த 800 கிராம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து அப்படியே கொட்டிக்கணுங்க. அடுத்தது மிளகாத்தூள், அடுத்தது கடுகு பொடி, அடுத்தது வெந்தயம். இதை நல்லா கலந்துக்கணுங்க. இந்த மசாலாலாம் நல்லா கலந்துக்கணுங்க. இப்போ மாங்காய் வந்து இதுக்குள்ளே வந்து குலுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுக்காக தூக்கி போட்டுருங்க இந்த எண்ணெயோட. அப்போ தான் அந்த எண்ணெய் கொஞ்சம் அதுக்குள்ளே இருந்ததுனால மாங்காயோட நல்லா கோட்டாகுங்க அந்த மசாலாலாம். அதுக்காக அந்த மாதிரி பண்ணுறதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டேங்க. இப்போ இன்னும் 1 வீக்குக்கு நம்ம வந்து ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் நல்லா கிண்டி விடணுங்க. கிண்டி கிண்டி விடணுங்க. காலையில், மதியம், நைட்டு இப்படி கிண்டி விடணுங்க. அப்போ தான் அந்த வந்து உள்ளே எண்ணெய் நல்லா கலந்து நல்லா அப்சர்வ் ஆகி அந்த மசாலாலாம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க ஒரு பாத்திரத்தில். 1 வீக் கழித்து பார்க்கலாங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ 1 வீக்காக கிண்டி கிண்டி நல்லா 4 டைம்ஸ் கிண்டி இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஊறுகாய். நம்ம இனிமேல் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
ஊறுகாய் வந்து நம்ம வந்து பக்குவமாக செய்யும்போது அது கெடவே கெடாதுங்க. அந்த ஆவக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மஞ்சள் போடல, அப்படியே நேச்சர் கலராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் போடல. அந்த கருப்பு சுண்டலும் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு அதுவும் நான் போடலை. Okay, bye, see you.